ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு ஸ்வீட் கார்ன் சூப் தான் செய்ய போகிறோம். நான் வந்து ஸ்வீட் கார்னு, கேரட்டு, பீன்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கிறேன், வெங்காயம் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன காய்கறி நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். முட்டைகோஸு, குடமிளகா, அந்த மாதிரி கேரட்டு, பீன்ஸு, ஸ்வீட் கார்ன் எது இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு சீக்கிரமாக சிம்பிளாக பண்ணிடலாம். குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு சாப்பிடாம போவாங்க, வேலைக்கு போகிறவங்களும் அவசர அவசரமாக போவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சூப் வச்சு நீங்கள் கொடுத்துட்டாக்கா டக்குன்னு ஒரு பெரிய டம்ளரில் கொடுத்தா குடிச்சிட்டு போயிடுவாங்க. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், எல்லோரும் விரும்பி பாராட்டணும் அப்படின்னா கொஞ்சம் அன்போடு சமைங்க. செய்கிற சமையலை ரசித்து லவ் பண்ணி செய்யுங்க. அப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா வரும், எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்பிளான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் நல்லா பார்க்கலாம். இப்போ வந்து இந்த சூப் செய்யறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து பாதி நம்ம போடுவோம், பாதி வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். அப்புறம் ஒரு 3/4 கப்பு பீன்ஸு நான் வந்து 3 காய் தான் எடுத்துருக்கிறேன். இது பீன்ஸு, கேரட் வந்து ஒரு அரை கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இது கூட குடமிளகா போட்டுக்கலாம், முட்டைகோஸ் போட்டுக்கலாம், உங்களுக்கு எந்த காய் பிடிக்குதோ அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து வெண்ணெயும் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆயிலும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போடுறேன். இதில் இந்த காயில் நம்ம வதக்கணும். பீன்ஸு இதில் பாதி ஸ்வீட் கார்ன். அது வந்து நம்ம அந்த பைண்டிங்காக தான் நம்ம அரைச்சி ஊற்றுறோம். அரை கப்பு மட்டும் போட்டால் போதும். அரை கப்பு வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதக்கட்டும். நெய் தான் போடணும், வெண்ணெய் தான் போடணும் இல்லை. நீங்கள் எண்ணெய், நீங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெய் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெயாக போட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த ஸ்வீட் கார்னை அரைச்சிட்டு வந்துடலாம். அது கூட நம்ம எதுவுமே போட வேண்டாம். வெறும் ஸ்வீட் கார்ன் மட்டும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இப்போ பாருங்க, நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன் நான் நெய்லியே. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதால நான் வந்து நெய் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெண்ணெயும் போட்டுக்கலாம் உங்களுக்கு பிடிக்குன்னா. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை லிட்டர் தண்ணி மாதிரி ஊற்றிக்கோங்க. இது வேக வைக்கணும்.
நீங்கள் வசந்தா இருக்கிற கூட கூட பேசுறதுக்கு நீ செஞ்சு கூட வசந்தா பிள்ளைங்களுக்கு.
ஆ சரி.
இது வந்து நல்லா வேகட்டும், மூடி வச்சுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு காய். நீங்கள் எந்த காய் போட்டாலும் ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 12 நிமிஷம். நம்ம பொடியாக கட் பண்ணி இருக்கிறனால இது வந்து நல்லா வெந்துடும். இப்போ இது கூட நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த ஸ்வீட் கார்ன் நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சூப்புக்குள்ளே உப்பு கம்மியாகவே போடுங்க. இப்போ இது கூட நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து கரைச்சி ஊற்றணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி ஊற்றிடுங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க, நல்லா கெட்டியாயிரும். உங்களுக்கே தெரியும் கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டாக்கா நல்லா கெட்டியாயிரும்ன்ட்டு. இது வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இதுலேயே வந்து ஒரு முக்கால் டம்ளர் கூட இல்லை, முக்கால் டம்ளர் கொஞ்சம் கீழே கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க. இது வந்து டேஸ்ட்டுக்கு தான். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. இது கொஞ்சம் இப்படி தண்ணியாட்டு இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா கெட்டியாயிரும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். இது ஒன்று தான் காரம், நம்ம வேறு எதுவுமே போடலை. இதெல்லாம் நல்லா கொத்தமல்லி வந்து நல்லா ஒரு கை போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு கை வந்து கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் எங்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து கொத்தமல்லி போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க சாப்பிடாம ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப நேரம் பசி எடுக்காமல் இருக்கும். உடம்புக்கும் நல்லா எனர்ஜியும் கொடுக்கும். நல்லா ஹெல்த்தியான சூப்பும் கூட இது. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு ஸ்வீட் கார்ன் சூப் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. செய்கிற பொருளும் கம்மி தான். நம்மக்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை போட்டு நம்ம வந்து இந்த சூப் பண்ணி கொடுத்துடலாம். குழந்தைங்க காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிடாம போகிறாங்க அப்படின்னா டக்குன்னு இந்த சூப் ஒரு 4 பீன்ஸு ஒரு கேரட் இருந்தால் போதும். இது வேறு எந்த வெஜிடபிள் இருந்தாலும் குடமிளகா, கேப்சிகம் அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட, சாரி ரெண்டும் ஒன்று தான், முட்டைகோஸு, குடமிளகா அதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் போட்டு செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு சூப்பு, உடம்புக்கு நல்லா எனர்ஜி கொடுக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அதை அமுத்துனீங்கனாக்கா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.